கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் பிலிப்பு நேரியார். இவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்து முதல் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் முடிய. இவருடைய நாடு இத்தாலி. இவருடைய தரிசன பூமி இத்தாலி. மனிதர்களில் சிலர் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர். அதிலும் வேடிக்கை என்னவென்றால், பிறரை கெடுத்து பேச வேண்டும் என்றே தன் காலத்தை கழிப்பவர்களும் உண்டு. அதில் அவர்களுக்கு ஒரு அலாதி இன்பம். இப்படிப்பட்ட பெண் ஒருவர் பிலிப்புவிடம் வந்தாள். அப்பெண்ணை திருத்த நினைத்த அவர் சந்தைக்கு சென்று ஒரு கோழியை வாங்கி வரச் சொன்னார். அக்கோழியின் சிறகுகளை வழி நெடுக பீத்து போட்டு வரும்படி கூறினார். அவள் திரும்பி வந்ததும், நீ போய் அந்த சிறகுகளை பொறுக்கி கொண்டு வா என்று கூறினார். உடனே அவள், அது எப்படி முடியும், சிறகுகளெல்லாம் காற்றில் அங்கும் இங்குமாக பறந்து சென்று கொண்டிருக்குமே என்று கூறினாள். அப்பொழுது அவர் அவளிடம், இதுபோலவே நீ பிறரை கெடுத்தும் பேசும் சொற்களும் திரும்ப பெற முடியாது, அவை கொடிய தீமைகளை விளைவிக்கும் என்றார். அப்பெண் தன் தவறை உணர்ந்தவளாக மனமருந்தி மன்னிப்பு கேட்டாள். பிலிப்பு இத்தாலியை சார்ந்த பிரான்சிஸ்கோ என்பவரின் மகன். மக்களை ஏராளமாக மோட்சத்தில் சேர்க்க விரும்பிய இவர் ஒரு சபையை ஏற்படுத்தினார். இளைஞர்கள் பலரை ஆன்மீகத்தில் வழிநடத்தினார். ஜபத்திலும் தவத்திலும் தம்மை மிகவும் ஈடுபடுத்தினார். நலிவற்ற மக்களின் நலன் கருதி அவர்களுக்கு உதவி செய்தார். நோயாளிகளை மருத்துவமனைகளில் சந்தித்தார். மிகவும் நகைச்சுவையோடும் பேசும் இவர் தன்னை நாடி வரும் அனைவரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைப்பார். ஆழமான இறை அனுபவம், தாழ்மை, தன்னை வெறுத்தல், ஆசைகளை கட்டுப்படுத்துதல் ஆகிய இவற்றை தாமும் கடைபிடித்து தன்னை நாடி வருபவர்களுக்கும் கடைபிடிக்கச் செய்தார். ஒரு பெரிய மனிதர் இவரை பார்க்க வந்தார். அருகில் இளைஞர்கள் கூச்சலிட்டனர்.
அதை பற்றி அவர் முறையிட்ட போது, இளைஞர்கள் வேண்டுமானால் என் முதுகின் மேல் விறகுகளால் கீறட்டும், ஆனால் அவர்கள் பாவம் மாத்திரம் செய்யக்கூடாது என்றார். இளைஞர்களின் நண்பனான இவர் ரோம் நகரின் இரண்டாம் அப்போஸ்தலன் ஆவார். அன்பானவர்களே, தீமையான பேச்சுகளை விட்டு விலகிவிட்டீரா? பிலிப்பு இப்படியாகச் சொல்லுகிறார், சிறிய குற்றங்களை கவனத்துடன் விலக்கி நட. சிறு குற்றங்களை பயமின்றி செய்கிறவன் பெரிய குற்றங்களுக்கு உள்ளாவான் என்றார். அன்பானவர்களே, இந்த பிலிப் நேரியர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்? கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு அதிகம் பேசாதீர்கள். அதுவும் பிறரை கெடுத்து பிறருடைய வாழ்வில் அழிவும் துன்பமும் துயரமும் அவமானமும் நிந்தையும் ஏற்படும் வகையில் எதையும் பேசாதீர்கள் என்று அவர் கற்றுக் கொடுக்கின்றார். ஆம், நாம் பிறரை கெடுத்து நாம் தூஷணமாக பேசின வார்த்தைகள் ஒருபோதும் நாம் திரும்ப பெற்றுவிடவே முடியாது. அது காற்றில் பறந்து அநேகருடைய காதுகளுக்கு கடந்து சென்றுவிடும். அவருடைய இருதயத்தில் போய் பதிந்துவிடும். அதை திரும்ப பெற்றுக்கொள்வது இயலாது. ஆகவே யாரை குறித்தும் பிறரிடத்தில் தூற்றி தெரியாதீர்கள். ஒருவேளை ஒருவர் தவறு செய்கிறார் என்றால், அவர் செய்கிற அந்த தவறு தூற்றுவதற்கு ஏதுவாக இருக்கிறது என்றால், இந்த தவறு செய்கிறவர்களையே பார்த்து இது வெளியே தெரிந்தால் அது மிகவும் ஒரு அவமானம், நிந்தையாக உங்கள் வாழ்க்கையில் மாறிவிடும். ஆகவே இனி இப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள். அது அவர்கள் திருந்துவதற்கும் ஒரு ஏதுவாகவும் இருக்கும். உங்கள் வாழ்விலும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, இளைஞர்களை அதிகமாக நேசித்தார். ஆம், இளைஞர்கள் இந்த முதியவரை கேலி பண்ணின பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த முதியவரை நீங்கள் கேலி செய்கிறீர்கள், அதன் மூலமாக நீங்கள் நரகத்துக்குத்தான் போவீர்கள். அதற்கு பதிலாக என்னுடைய முதுகை கீறிக்கொள்ளுங்கள் விறகுகளால், நான் அதை சகித்துக் கொள்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட செய்கையை செய்து நீங்கள் பாவத்துக்குட்பட்டு அழிந்து போய்விடக்கூடாது என்பதே என்னுடைய தாகம் என்று அங்கே வெளிப்படுத்துகின்றார். அன்பானவர்களே, இளைஞர்களை நேசித்து அவர்களை கர்த்தரிடத்திலே நாம் திருப்புவோம். இளைஞர்கள் மிக மிக கர்த்தருக்கு பிரியமானவர்கள். ஆகவே இளைஞர் மத்தியிலும் நாம் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக, அவருடைய அழிவின் மீட்புக்காக நம்மை அர்ப்பணிப்போம், செயல்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம், எரேமியா பனிரெண்டாம் அதிகாரம், மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.